ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ தொடர்ச்சியாக நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கிறோம்னா, தவெக தலைவர் vijay வந்து கரூர் நடந்த பிரச்சாரத்தை தொடர்ந்து அங்கே ஏற்பட்ட துயர சம்பவத்தோட பின்னணியை தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடியோவில் நாம் என்ன இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம்னா, vijayயை தொடர்ந்து எல்லாருமே கேலி செய்து வந்த இந்த நேரத்தில் இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் தம்பி வாயை திறக்க மாட்டாரா, பாவம் தூங்கிட்டு இருந்தார் போல, அவரை யாராவது எழுப்பி விடுங்க, ஸ்கூல் குழந்த மாதிரி பயந்துருப்பார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேலி செஞ்சுருக்கிறாங்க. ஏற்கனவே ரொம்ப மனவருந்தி இருக்கிற ஒரு மனுஷனை இப்படி தொடர்ச்சியாக எல்லாரும் இழிவுபடுத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவரை விட நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. யாராவது ஒருத்தர் நல்லது செய்யணும்னு எழுந்து வரப்ப அவங்கள அடித்து உட்கார வைக்கிற மாதிரி இருக்குது. இவங்கெல்லாம் ரொம்ப முதிர்ந்த தலைவர்கள், இவங்க போய் ஒவ்வொருத்தரும் இந்த அளவுக்கு பேசுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது இல்லாமல் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு ஸ்டேட்டோட கவர்னர், அவங்க இப்படி விமர்சனம் செய்கிறது ஆச்சரியமாக இருக்குது. அது இல்லாமல் இவங்க தான் மெச்சூரிட்டி இல்லாமல் பேசுகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவங்க வந்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு ஒவ்வொரு இதுவுமே அவரை சாடி, தம்பி தூங்கிட்டு இருப்பார் போல, எழுப்பி விடுங்க பாவம், யாராவது அவருக்கு சொல்லுங்க எப்படி பிரச்சாரம் செய்யணும், எப்படி அரசியல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் குழந்தைங்க மாதிரி வந்துட்டு ஏதாவது செஞ்சுட்டு போயிடுறாங்க, அதை நாம தான் அப்புறம் திருத்த வேண்டியதாக இருக்குது அப்படி இப்படின்னு ரொம்ப இதை சொல்லியிருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவரே கடும் துயரத்துலேருந்து 4 நாள் கழித்து தான் ஒரு கண் கலங்கி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இன்னும் அவருக்கு வந்து தன்னை பார்க்க வந்து 40 பேர் இறந்து போயிட்டாங்க, தனக்காக 40 பேர் இறந்து போயிட்டாங்கன்னு நினைக்கும் போது அந்த அவரால் எழுந்திருக்கவே முடியாது. இதுலேருந்து மீள்றதே அவர் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் அவருடைய அரசியல் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவார். இந்த டைமில் வந்து நிறைய பேர் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதை நீங்கள் பார்க்கலாம். முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அவருக்கு சப்போர்ட் பண்ணி போஸ்டர்ஸ் ஓட்டுறதும், அது இல்லாத அவர் எதிர்த்து ஓட்டின போஸ்டர்ஸை கிழிக்கிறதும் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இவருக்கு யாரெல்லாம் தவெக தலைவர் vijayக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் வர எலெக்ஷனில் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கீழே மறக்காமல் சொல்லிடுங்க.